ஒரு ஆண் சபரிமலைக்கு விரதம் இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக விரதம் இருந்து அவன் மலை ஏறி போய் தரிசனம் பண்ணுறானோ அத்தனை கஷ்டப்பட்டு அவன் அடையக்கூடிய பலனை அந்த பெண்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் ஐயப்பனை வணங்குவதாலையும் மலைக்கு போகக்கூடிய சாமிமார்களுக்கு பண்ணக்கூடிய உபகாரங்கள்னாலையும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வயது வித்தியாசம் இல்லாமல், ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் சபரிமலைக்கு போனவர்களுக்கும் சபரிமலைக்கு போகாதவர்களுக்கும் பிடித்த ஒரு தெய்வம் ஐயப்பன். சபரிமலை ஐயப்ப வழிபாடு அப்படிங்கிறது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான அருளை பெற்று தரக்கூடியது. நீங்கள் சபரிமலை நீங்களாக பல ஆலயங்கள் நம்ம போய் நீங்கள் தரிசனம் பண்ணக்கூடிய ஆலயங்கள் இருக்குது. அதிலெல்லாம் போய் நீங்கள் ஐயப்பனை அங்கே தரிசனம் பண்ண முடியும். பகவானே அங்கே குழந்தையாகத்தான் இருக்கான். அதனால் அந்த குழந்தைகள் மாலையிட்டு மலைக்கு வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுமே பகவானுடைய வடிவமாகத்தான் நம்ம பார்க்குறோம். மலைக்கு மாலை போட்டிருக்கிற ஒரு சாமி இருக்காருன்னா அவருடைய மனைவியும் அவர் மாளிகைப்புறமாக தான் பார்க்குறார். மாளிகைப்புறம்ங்கிற அந்த பதம் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரையும் குறிக்கக்கூடியது. கொச்சு மாளிகைப்புறம்னா குழந்தையாக இருக்கக்கூடிய பெண் குழந்தை அம்பிகையுடைய வடிவமாக நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த ஃபோனை எடுத்து பேசி இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மண்டைக்குள்ளே போட்டு இதெல்லாம் இருக்கவே இருக்குது. இதெல்லாம் வேண்டாம், நம்ம உண்மையான தத்துவத்தை உணரணுங்கிறது தான் சபரிமலை யாத்திரை. அங்கே வந்து திருப்பி இதை விடலைன்னா நம்ம சிந்தனை வேறு எந்தவும் இல்லாமல் சரணகோஷம் சொல்லி பஜனை பாட்டு பாடி ஐயப்பனை பற்றிய சிந்தனையுடைய ஒரு 48 நாள் முடித்து கட்டு கட்டி விரதம் இருந்து போகும்போது மனசில் வேறு சிந்தனைகள் சிதறல்கள் இடம் கொடுக்காமல் போனால் தான் அந்த பலனை முழுமையாக அடைய முடியும். அங்கே போய் நம்ம டிக்டாக் பண்ணுறோம், அங்கே போய் நம்ம ரீல்ஸ் பண்ணுறோன்னு இருந்தால் நம்முடைய எண்ணங்கள் இதில் தான் போகுமே ஒழிஞ்சு அங்கே எதுக்காக போயிருக்கோமோ அந்த பர்பஸ் நமக்கு. சபரிமலை யாத்திரை அப்படிங்கிறது நம்மை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய யாத்திரை, நம்முடைய ஆத்மாவுடைய பயணம். அது வெறும் உடல் பயணம் இல்லை. அதனால் 10 மாத காலம் அடுத்தவர்களுக்காக அவன் என்ன நினச்சிருவானோ, அவன் என்ன பார்ப்பானோ, அவன் என்ன சொல்லுவானோங்கிறதுக்காக வாழுறோம். இந்த 2 மாத காலம் நமக்காக வாழக்கூடிய உண்மையான ஒரு வாழ்க்கை.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
aanmeegaglitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அஞ்சுவதும் அடிபணிவதும் ஐயன் ஒருவனுக்கே, சுவாமியே ஸ்வரணம் ஐயப்பா. இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம். யாரெல்லாம் ஐயனை காண வேண்டும் என்று மனதில் நினைக்கிறீர்களோ உங்களுக்காகவே நேரில் வந்து காட்சி தரக்கூடிய கண்கண்ட தெய்வம். அந்த தெய்வத்தை பற்றிய பல தகவல்களை இன்று நம்மிடையே கூறுவதற்காக இந்த பதிவு உங்களை தேடி வந்திருக்கின்றது. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நீங்கள் பட்டுட்டு இருக்கிற கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபட போறீங்கன்னு அர்த்தம். அது இறைவனுடைய கட்டளையாக நான் வந்து நம்புறேன். அந்த வகையில் இன்றைக்கு நம்மிடையே ஐயப்பனை பற்றிய பல தகவல்களை மிக அழகாக எடுத்துரைப்பதற்காக ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், கிட்டத்தட்ட ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும், இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி கொண்டிருப்பவர் அப்படின்னு நம்ம இவரை வந்து சொல்லலாம். டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களை தான் இன்றைக்கு நாம் வந்து சந்திக்க இருக்கின்றோம். ஐயப்பனை பற்றி மட்டுமல்லாமல் குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்பதை முழுவதுமாக நம்பக்கூடியவர். ஒரு மிகச்சிறந்த குரு இருக்கும் பொழுதுதான் இறைவனை நம்மால் உணர முடியும். அப்படி இன்றைக்கு இந்த பதிவின் மூலமாக ஒரு குருவாய் நாம் அவரை காண இருக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சாமி சரணம்.
ஐயப்பனை வந்து வழிபடணும் அப்படின்ற ஆசை, ஆர்வம், வெறி, தீராத பற்று, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து ஆண்களுக்கு எப்படி இருக்கின்றதோ அதற்கு இணையாக பெண்களுக்கும் இருக்கு. ஆனால் அவர்களுக்கு ஒரு சில காரணங்களால, உடல் உபாதைகளால் அங்கே அனுமதிக்கப்படுவதில்லை ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும். இருப்பினும் பெண்களுக்கு ஐயப்பனினுடைய அருள் பெறுவதற்கான வழியும் வாய்ப்பும் எப்படின்றத நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக இதில் வயது வித்தியாசம் இல்லாமல், ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் சபரிமலைக்கு போனவர்களுக்கும் சபரிமலைக்கு போகாதவர்களுக்கும் பிடித்த ஒரு தெய்வம் ஐயப்பன். அதனால் நான் இப்போ இந்த ஒரு 5-6 வருஷம் முன்னாடி இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு வந்து பெண்களை, இளம் வயது பெண்களை சபரிமலைக்கு அனுமதிக்கலாமாங்கிற பிரச்சனை வந்தபோது யார் முதல்ல தெருவில் இறங்கி போராடினாங்கன்னா இளம் வயது பெண்கள் தான் போராடினாங்க. மலைக்கு வந்த சாமிமார்களுக்கு இணையாக அவர்களும் வந்து சபரிமலையோட ஐதீகத்தை மீறக்கூடாது அப்படின்னு வந்து முன்னாடி குரல் கொடுத்தவங்களே அந்த பெண்கள் தான். ஏன்னா அவங்க அத்தனை பேருமே ஐயப்பனை தங்களுடைய குழந்தையாக பார்க்குறாங்க. இப்போ நம்முடைய குழந்தைக்கு ஒரு தப்பு நடந்தால், ஒரு அநியாயம் நடந்தால் நம்ம எப்படி நமக்கு மனசு பொங்குமோ, ஐயோ சபரிமலைக்கு போய் எப்படி பண்ணிட்டாங்களேங்கிற எத்தனையோ தாய்மார்கள் என்கிட்ட சொன்னதை நான் கேட்டேன். அதனால் sabarimala ayyappa வழிபாடு அப்படிங்கிறது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான அருளை பெற்று தரக்கூடியது. ஆண்களுக்கு அந்த மலையை ஏறி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு உள்ளாக ஒரு சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவர்கள் போய் தரிசனம் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அவர்கள் ஒரு தாய்மை உணர்வோடு இருக்கிற நிலையில் போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால் அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட வயதில் இருக்கிறவங்க சபரிமலைக்கு போக முடியலையேன்னு நினச்சி வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு ஆண் சபரிமலைக்கு விரதம் இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக விரதம் இருந்து அவன் மலை ஏறி போய் தரிசனம் பண்ணுறானோ அத்தனை கஷ்டப்பட்டு அவன் அடையக்கூடிய பலனை அந்த பெண்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் ஐயப்பனை வணங்குவதாலையும் மலைக்கு போகக்கூடிய சாமிமார்களுக்கு பண்ணக்கூடிய உபகாரங்கள்னாலையும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் நாங்கவே மலையேறலையே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படாமல் சௌக்கியமாக கிடைக்கும்போது நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு அதை அடையணும். அதனால் இதை வந்து ஏதோ உங்களை சமாளிக்கிறதுக்காகவோ இல்லை உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிற பதில் இல்லை, சாஸ்திரமும் அதுதான் சொல்கிறது. ஏன்னா பெண்களுக்கு ரொம்ப உயர்வான ஒரு ஸ்தானத்தை கொடுத்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சில வழிபாட்டு முறைகள், கடினமான வழிபாட்டு முறைகள் ஆண்களுக்கு சொன்னதெல்லாம் பெண்களுக்கு கிடையாது. நம்ம அறியாமையில சில விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் யோசித்து பார்த்தா சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விதி என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து மொட்டையடிக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் மொட்டையடிக்கிறது சொல்லலை, அங்க பிரதட்சணம் பண்ணக்கூடாது. ஏன்னு யோசிச்சு பார்த்தோம்னா யாருக்குமே இல்லாத ஒரு ஆண்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பான தன்மை தாய்மைங்கிற உணர்வு பெண்களுக்கு உண்டு. ஆண் நினைச்சாலும் புள்ளவத்துக்கு முடியாது. அதனால் அது தாய்மைங்கிற உணர்வு அம்பிகையே நம்ம என்ன சொல்கிறோம், லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஸ்ரீமாதான்னு முதல்ல தாயாக தான் சொல்கிறோம். அந்த தாய்மை உணர்வு பெண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குங்கிறதுனால தான் அந்த பெண்கள் அங்க பிரதட்சணம் பண்ணுவதை அனுமதிக்கிறது இல்லை. ஆண்களை போல நேரடியாக விழுந்து கும்பிடக்கூடாது. அவங்க அப்போ கடினமான முறைகள், வழிபாட்டு முறைகள் ஆண்களுக்கு, அதை அவன் கஷ்டப்பட்டு அடையக்கூடிய முறைகளை ரொம்ப எளிமையாக சுலபமாக பெண்கள் அடைந்துட முடியும். அதனால் ஆண்கள் மாலை போட்டிருக்காங்கன்னா நீங்களும் வீட்டில் அந்த ஐயப்பனை அவங்களோட சேர்ந்து தான் வணங்குறீங்க. அவங்க சரணம் சொல்லும்போது நீங்களும் கூட சேர்ந்து சொல்லத்தான் சொல்கிறீங்க.
ஐயா, இருந்தாலும் எங்களுக்கு மனசு கேட்கலங்க. இவங்க நேரடியாக அங்கே போய் பார்க்கும்பொழுது கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு நடந்து போய் அந்த இறைவனை வந்து சரணம் சொல்லி பார்க்கக்கூடிய அந்த உணர்வை எங்களுக்கு இங்கேயே கொடுக்குற மாதிரியான வழிபாடு இருக்கா? ஏன்னா இங்கே வந்து பூஜை போடும்போதும் நாங்கள் பின்னிருந்து தான் வேலை பார்க்குறோம், சரணம் சொன்னாலும் பின்னிருந்து தான் நாங்கள் செய்கிறோம். பெண்கள் மட்டுமே சேர்ந்து ஐயப்பனை வழிபடுவதற்கு இங்கேயே எங்களுக்கு ஏதேனும் வழிகள் இருக்கா? இந்த மாதிரி ஏதேனும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, பெண்கள் மட்டும் தனியாக சேர்ந்து பண்ணக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்முடைய இதில் அப்படி வழக்கம் இல்லை. பட் நம்ம தனிப்பட்ட முறை நீங்கள் வீட்டில் வணங்குறத உங்களை யாரும் தடுக்க போகிறதில்லை. பொதுவான ஒரு ஐயப்ப வழிபாடுங்கிறது வந்து காலங்காலமாகவே ஆண்களை முன்னிறுத்தி தான் செய்யப்படக்கூடிய வழிபாடாக இருக்குது. நான் முதலே சொன்னது போல் சிறு வயது பெண்களாக இருக்கும்போது நீங்கள் சபரிமலைக்கு போகலாம். ஒரு 50 வயதுக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். இப்போது கல்லு முள்ளும் காலில் குத்தி கஷ்டப்படுறோன்னா நாங்களுமே குத்தி கஷ்டப்படுறோம் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கேன், அது அவசியம் இல்லை.
இல்லை.
அதனால் நீங்கள் பெண்கள், சிறு வயது பெண்கள், நம்ம கேரளத்தில் உங்களுக்கு இந்த தாலப்பொலி வழிபாடுன்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
அப்போ இந்த இளம் வயது பெண்கள் வந்து இந்த ஐயப்பனோட ஊர்வலம் வரும்போது தாலப்பொலினா இந்த கையில் விளக்கை ஏந்தி இந்த இளம் வயது பெண்கள் வருவாங்க. ஐயப்பனோட ஊர்வலம் வரும், ஊர்வலத்துக்கு முன்னாடி இவங்க எடுத்துகிட்டு வர்றது, அது மாதிரியான சில வழிபாட்டு முறைகள். இதெல்லாம் வந்து பெண்கள் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகள். அது மாத்திரம் இல்லை, எத்தனையோ ஆலயங்கள் நீங்கள் சபரிமலை நீங்களாக பல ஆலயங்கள் நம்ம போய் நீங்கள் தரிசனம் பண்ணக்கூடிய ஆலயங்கள் இருக்குது. அதிலெல்லாம் போய் நீங்கள் ஐயப்பனை அங்கே தரிசனம் பண்ண முடியும். நம்ம ஊர்கள்லேயே நிறைய ஐயப்பன் ஆலயங்கள் இருக்குது, அங்கே போய் நம்ம பார்க்குறோம். அதையும் தாண்டி உங்களுக்கு புராண காலத்து ஆலயங்களாக சொல்லக்கூடிய அச்சன்கோவில் ஆலயம் இருக்குது. அங்கே பூர்ணாபுஷ்கலா சமேதனாக பகவான் அங்கே தரிசனம் கொடுக்குறார். அங்கேயுமே 18 படிகள் உண்டு. அங்கே போய் நம்ம பகவானை தரிசனம் பண்ண முடியும். இது மாதிரி பல பழைய ஆலயங்கள் இருக்குது. எருமேலியில் போய் தரிசனம் பண்ண முடியும். சபரிமலை கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அதனால் உங்களை யாரும் வரவே வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ஒரு வயது தாண்டின பிறகு வரலாம் தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த தாய்மைங்கிற உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கறதுனால அந்த அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த மதிப்பு தான் இருக்குது. தாயாக பார்க்குறோம் நம்ம, அந்த தாய் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால.
நிச்சயமா. அதே மாதிரி குழந்தைகள் எல்லாம் மாலையிடுறதை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய பக்கத்துல கூட, சமூக வலைதள பக்கத்துல கூட ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை சுவாமியை பற்றி பேசிய பாடிய ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். ரொம்ப அழகா இருந்தது. அவங்க அந்த சீருடை அணிந்து மாலையிட்டு அந்த பெண்களை வந்து மல்லிகாபுரம் ஏதோ வந்து அழைக்கிறாங்க, மாளிகைப்புறம், அதை பற்றிய ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மாளிகைப்புறம்
இந்த குழந்தைகள் மாலையிடுதல் இதனுடைய மகத்துவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, பகவானே எங்கள் குழந்தையாகத்தான் இருக்கான். பகவானுடைய லீலை வந்து 12 வருஷ காலம்தான் பூலோகத்தில் நடந்தது. அவர் குழந்தையாக உருமாறி பம்பையாற்றங்கரையில் வந்து படுத்துக்கிறார். 12வது வயதில் தான் யார் அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்தி அவர் தன்னுடைய உலகத்துக்கு திரும்ப போய் சபரிமலை கோவிலை நிலை கொண்டு விட்டார். அதனால் பகவானே எங்கள் குழந்தையாகத்தான் இருக்கான். அதனால் அந்த குழந்தைகள் மாலையிட்டு மலைக்கு வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுமே பகவானுடைய வடிவமாகத்தான் நம்ம பார்க்குறோம்.
இந்த மாளிகைப்புறம் என்பது
ஆமாம், அதாவது சபரிமலையில் சில வார்த்தை பிரயோகங்கள் வந்து சிலருக்கு புதுசாக இருக்கும். அதாவது வந்து எல்லாரையுமே வந்து நம்ம ஐயப்பனோட வடிவமாக பார்க்கறதுனால அந்த அவர்களுடைய பெயரை சொல்லி அழைக்காமல் இந்த மாதிரியான குறியீடுகளால் அழைக்கிறோம். மாலை அணிந்திருக்கிற அத்தனை பேரையும் நம்ம சாமின்னு தான் கூப்பிடுற வழக்கம். அவரவர்களை சாமி சாமின்னு கூப்பிடுற வழக்கம். அதுபோல் சின்ன குழந்தைகளை கொச்சு மணிகண்டன், மலையாளத்தில் கொச்சுன்னா குழந்தை, அப்போ ஆண் குழந்தைகளை கொச்சு மணிகண்டன், மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுற வழக்கம். சில பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 3வது வருஷம் மலைக்கு போகிறவர்கள் இந்த கழுத்தில் மணி கட்டிட்டு போகிறாங்க அதனாலன்னு அப்படியே ஒரு மரபு. ஆனால் பொதுவில் ஆண் குழந்தைகள் சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா அவங்கள மணிகண்ட சுவாமின்னு கூப்பிடுற வழக்கம் இருக்குது. அதே போல் பெண் குழந்தை சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் இருக்காளே, அந்த அம்பிகைக்கு மாளிகைப்புறம்னு பேர். அந்த மாளிகைப்புறத்து அம்மன்னு சொல்கிறோமே, அந்த மாளிகைப்புறத்து அம்மனாக வரக்கூடிய அத்தனை பெண்களையும் மாளிகைப்புறமாக தான் பார்க்குறோம். குழந்தைகளை மட்டும் இல்லை, பெரியோர்களையும் மலைக்கு மாலை போட்டிருக்கிற ஒரு சாமி இருக்காருன்னா அவருடைய மனைவியும் அவர் மாளிகைப்புறமாக தான் பார்க்குறார். மாளிகைப்புறம்ங்கிற அந்த பதம் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரையும் குறிக்கக்கூடியது. கொச்சு மாளிகைப்புறம்னா குழந்தையாக இருக்கக்கூடிய பெண் குழந்தை அம்பிகையுடைய வடிவமாக நம்ம பார்க்கணும்.
மிகச்சிறப்பு, ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க. நிறைவா எனக்கு இரண்டு விதமான ஒரே கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதோ ஒரு டூருக்கு போற மாதிரி நினச்சிக்கிட்டு கையில் ஒரு சோஷியல் மீடியா இருக்கு, இதன் மூலமா நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மலைக்கு போகக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இறைவனை வந்து இறைவன் மீது ஒரு அளப்பெரிய பற்று கொண்டு போகக்கூடியவங்கள் இன்னொரு பக்கம். இவங்களை இருவரையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதில் எதை நம்ம வந்து சரிப்படுத்திக்கணும் அப்படின்றத.
இல்லை, அதாவது கால மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கணும், அதை நான் மறுக்கலை. கட்டாயமே அது வேணும். ஏன்னா நம்மளும் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கணும் ஒரு ஒரு காலகட்டத்திலையும். அதே சமயம் நம்முடைய ரூட்ஸை விட்டுறக்கூடாது. எங்கே பறந்தாலும் கால் தரையில் இருக்கணும். அதுபோல் இப்போ மொபைல் ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு பல டெக்னாலஜி பல கம்யூனிகேஷனுக்காக உபயோகப்படுது அப்படின்னா கூட பல நேரங்களில் அதனால் உபத்திரவங்கள் தான் இருக்குது. இப்போ சபரிமலை யாத்திரை அப்படிங்கிறது பழைய காலத்துலலாம் நம்ம பழைய காலம் இல்லை, நாங்கள்லாம் கிளம்பும்போது, என்னோட சின்ன வயசுலலாம் கிளம்பும்போது கூட என்னென்னா கட்டு கட்டி நம்ம கிளம்பிட்டோன்னா திரும்பி பார்க்க மாட்டோம், போயிட்டு வரோம்னு சொல்லிக்க மாட்டோம். வீட்டோட கம்யூனிகேஷன் கிடையாது. நம்ம இருமுடி கட்டி கிளம்பிட்டோம்னா தேங்காய் அடிச்சுட்டு கிளம்பினா அந்த இருமுடி கட்டும்போது ஏற்றி வைக்கிற அந்த நெய் விளக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அப்படியே வீட்டில் எரியும் அவரவர்கள் வீட்டில். அதில் என்ன ஒரு பெரிய சத்தியம்னா, நம்ம தான் இப்போ தானே ஃபோன் வந்திருக்கு, ஒரு 15-20 வருஷமாக தான் மொபைல் ஃபோன் இருக்குது. அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. அப்போது அவர்கள் போகக்கூடிய சாமிமார்கள் அவர்கள் சரியாக போனாங்களா, தரிசனம் ஆச்சா, அவங்களுக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்ததாங்கிறத கூட அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த விளக்கை பார்த்தே உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சத்தியம் இருந்தது. இன்றைக்கி பக்தி நிறைய வந்திருக்கு. எனக்கு ஒரு என்ன அளவில் நான் தவறாக கூட இருக்கலாம், என்ன அளவில் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா பயம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சோன்னு இருக்குது. இது வாரியார் சுவாமின்னு சொன்னார் ஒருக்கா, கிருபானந்த வாரியார் சுவாமி ஒருக்கா சொல்லும்போது, பிரதோஷத்துக்கு கூட்டம் வருது, சஷ்டிக்கு கூட்டம் வருது, எல்லாத்துக்கும் கூட்டம் வருது. கோயிலில் எல்லா கோயிலையும் கூட்டம் இருக்குது, பக்தி கூடி இருக்குது, பயபக்தி குறைஞ்சி போச்சோன்னு சொன்னார். அதே டவுட்டு தான் எனக்கு சபரிமலையிலையும் இப்போ வந்திருக்கு. நிறைய சாமிமார்கள் வராங்க, வருஷா வருஷம் நிறைய பேர்கள் இளைஞர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வராங்க. அதில் நிஜமாகவே சின்சியராக கடைபிடிச்சு வரணும்னு தான் நிறைய பேர் நினைக்கவும் செய்கிறாங்க. சில பேர்கள் மாத்திரம் அவங்களுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்கலையோ அப்படின்னு ஒரு டவுட்டு நமக்கு இருக்குது. அந்த சரியான கைடன்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களும் முறையான இதை கடைபிடிக்க தான் செய்வாங்க. நான் எல்லாத்தையுமே ஒரு ரிக்வஸ்ட் என்ன வைக்கிறேன்னா, சபரிமலை யாத்திரை நம்மை உணர்வதற்கான யாத்திரை. அதில் எவ்வளவு தூரம் பவித்திரமாக பகவானை தரிசனம் பண்ணணுமோ அதுக்காக வரோம். நீங்கள் ஃபோனை வச்சுக்கோங்க. இப்போ எங்களை மாதிரி ஸ்ட்ரிக்டாக சுவாமி தரிசனம் நெய்ய விஷயம் முடிக்கிற வரைக்கும் ஃபோன் கம்யூனிகேஷனே இல்லைன்னு நாங்கள் ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம். எங்கள் இப்பயுமே எங்கள் குழுவில் வந்து ஃபோன் அனுமதி கிடையாது. நீங்கள் நெய்ய விஷயம் முடிக்கிற வரைக்கும் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாமல் பின்னாடி யூஸ் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி தான் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக நாங்கள் எனக்கு தெரிஞ்சு யாரும் எங்கள் குழுவில் யூஸ் பண்ணுறது இல்லை. அப்போது பல்வேறு காரணங்களுக்காக, ஏன்னா நம்ம இந்த ஃபோனை எடுத்து பேசி இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மண்டைக்குள்ளே போட்டு இதெல்லாம் இருக்கவே இருக்குது. இதெல்லாம் வேண்டாம், நம்ம உண்மையான தத்துவத்தை உணரணுங்கிறது தான் சபரிமலை யாத்திரை. அங்கே வந்து திருப்பி இதை விடலைன்னா அப்போ இது என்ன ஆகிடுது அப்படின்னா, அங்கே போய் நம்ம சிந்தனை சிதறடிக்கப்படுறது. இப்போ சயின்ஸ்லையும் சொல்கிறான், பல டாக்டர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் காலங்காலத்தில் இருந்து முதல்ல மொபைலை பார்த்தீங்கன்னாலும் இரவு உறங்க போகிறதுக்கு முன்னாடி மொபைலை பார்த்தீங்கன்னாலும் உங்களுடைய மெமரி குறையும், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஸ்பேன் பாதிக்கப்படுங்கிறான் அந்த கதிர்கள். அது வரைக்கும் நான் போகல, அவ்வளோ சயின்ஸுக்கெல்லாம் நான் போகல. பொதுவாகவே நம்ம சிந்தனை வேறு எந்தவும் இல்லாமல் சரணகோஷம் சொல்லி பஜனை பாட்டு பாடி ஐயப்பனை பற்றிய சிந்தனையுடைய ஒரு 48 நாள் முடித்து கட்டு கட்டி விரதம் இருந்து போகும்போது மனசில் வேறு சிந்தனைகள் சிதறல்கள் இடம் கொடுக்காமல் போனால் தான் அந்த பலனை முழுமையாக அடைய முடியும். அங்கே போய் நம்ம டிக்டாக் பண்ணுறோம், அங்கே போய் நம்ம ரீல்ஸ் பண்ணுறோன்னு இருந்தால் நம்முடைய எண்ணங்கள் இதில் தான் போகுமே ஒழிஞ்சு அங்கே எதுக்காக போயிருக்கோமோ அந்த பர்பஸ் நமக்கு கிடைக்காம போயிடுமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. இளைஞர்கள் அவர்களுக்கு விளையாட்டு வேணும், சந்தோஷம் வேணும், எல்லாம் அளவோடு இருக்கணும். அளவுக்கு மீறி போகாமல் இதை பண்ணணுங்கிறது தான் நான் இந்த சேனல் மூலமாக புதுசாக மலைக்கு வரக்கூடிய கன்னிசாமிகளுக்கும் இளைஞர்களுக்கும் வைக்கிற ரிக்வெஸ்ட். எல்லாரும் சின்சியராக விரதம் இருந்து தான் வரீங்க. இந்த விளையாட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா யாத்திரையுடைய பலனை முழுமையாக அடைய முடியும்.
இன்னொரு ஒரு எளிமையான ஒரு எளியவர்களுக்கான ஒரு கேள்வி. தார் ரோடு போடக்கூடியவங்க, வெயிலில் நின்று வேலை பார்க்கக்கூடியவங்க, முட்களில் நின்று வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் காலணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் அவங்களுமே மாலையிட்டு இறைவனை தரிசிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு கட்டுக்கோப்பாக தான் இருக்கிறார்கள். அவர்கள் காலணி அணியலாமா, இல்லை அணியறது அப்படின்றத தவிர்க்கணுமா?
இல்லை, இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா சூழ்நிலை நிர்பந்தம் காரணமாக தொழில் நிமித்தமாக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அனுமதி உண்டு. இப்போது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணக்கூடியவர் இல்லை ஒரு மைனில் ஒர்க் பண்ணக்கூடியவர் இருக்கார். அவர் மாலை போட்டிருக்கார், மாலை போடணும்னு ஆசைப்படுறார். இல்லை நீ செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னால் அவர் மைனில் போய் எப்படி இறங்க முடியும், இல்லை எலக்ட்ரிக் ஒர்க் எப்படி பண்ண முடியும்? அப்போது தொழில் நிமித்தமாக தொழில் காரணமாக அவங்க காலணி அணியிறாங்க. நீங்கள் சொன்னது போல் தார் ரோடு போடுறாங்க, தாரில் காலை வைக்க முடியாது. அப்போ அவங்க மாலை போட்டிருக்காங்க, அதற்காக காலணி அணியலாம், அது தொழிலுக்காக. நம்ம தான் இதற்கு காலையிலே போட்டோமே, அதுக்கப்புறமும் நம்ம போட்டுக்கலாமே, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அணியக்கூடாது.
அந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்களா டிராயிங் தி லைன்னு, அது எங்கே அந்த கோடை போடணும்னு நமக்கு தெரியணும். அப்போ விதி விலக்குகள்ங்கிறது வேற, விதி விலக்குகளே விதிமுறை ஆக்கிடக்கூடாது. அதனால் தொழில் நிமித்தமாக அவங்கள ப்ராக்டிக்கலாக உள்ள விஷயம் அதுக்காக அனுமதிக்கலாம்.
இப்போ நீங்கள் சொன்னது போலவே இன்னொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. பல உயிர்களை வந்து கொல்லாமை அப்படின்றதும் இதில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் அதை சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க அவங்கெல்லாம் கூட மாலை அணியக்கூடிய நபர்களாகவும் ஐயப்ப பக்தர்களாகவும் இருக்காங்க. அவங்க அப்போ அந்த தொழிலை எப்படி கையாளுறது, எப்படி செய்யறது?
இல்லை, இது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கொஸ்டின் தான். என்னோட தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயத்தை நான் சொல்கிறேன். நம்ம இறைவன் இடத்துல ஒரு பிரார்த்தனை தான் பண்ண முடியும். எனக்கு சபரிமலைக்கு வரணும்னு ஆசை இருக்குது. சபரிமலைக்கு வரணும்னு ஆசை இருக்கும்போது அதற்கான விதிமுறைகளை நான் முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அது இருந்தால் தான் சபரிமலைக்கு வர முடியும். அப்படி நான் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது எனக்கு இந்த விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதாவது காம்ப்ரமைஸுங்கிறது எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம். இப்போ நான் முதல்ல சொன்னது போல் காலணி அணியிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், இது நேரடியாக உயிரை கொல்றது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இந்த விரதத்துக்கு நமக்கே மனசு வராது. என்னதான் நம்ம வந்து தொழிலுக்காக பண்ணுறோம்னு சொன்னால் கூட மாலை அணிந்து கொண்டு நம்ம நேரடியாக உயிர் துடிக்க துடிக்க நம்ம கண்ணுக்கு நேராக கொல்றதுங்கிறது நம்மளுக்கே மனசு இடம் கொடுக்காது. அப்போ பகவான் இடத்துல பிரார்த்தனை தான் பண்ண முடியும். நம்ம இது மாதிரி மலைக்கு வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நிர்பந்தத்தின் காரணமாக இந்த தொழில் நான் பண்ணுறேன். அப்போ இதுக்கு என்ன வழின்னு கேட்டால் வழியை பகவான் காட்டுவார்னு நான் நம்புகிறேன். அதுதான் நான் சொல்லக்கூடிய பதில். ஏன்னா கண்டிப்பாக அவர், ஏன்னா அவர் நினைச்சா தான் மலைக்கு போக முடியும்.
பொறுப்பு ஐயப்பன் கிட்ட விட்டுட்டீங்க.
அவர் நம்மளை அழைக்கணும். அப்போ அதுக்கு நம்ம செய்யக்கூடிய தொழிலே நமக்கு தடையாக இருக்குது. இந்த மாதிரி மாலையை போட்டுட்டு பண்ணுறதுக்கு நம்முடைய மனசு ஒப்ப மாட்டேங்குதுன்னு சொன்னால் அப்போ அதற்கான எப்படி அதுலேருந்து விடுபட்டு நம்ம மனசில் ஒரு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மலைக்கு வரணுங்கிறத பகவான் தீர்மானம் பண்ணி நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றி தருவான்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் எத்தனையோ ஏழை மக்கள் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டில் ஒரு பூஜை பண்ண வழி இருக்காது. வீட்டிலே ஒரு ரூம் தான் இருக்கும். எனக்கு வச்சு பூஜை பண்ண முடியாது. இதே தான் சொல்லுவேன், இதுக்காகவாவது எனக்கு ஒரு பெரிய வீடு வரணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சாமிமார்களுக்கு அன்னதானம் பண்ணணும்னு வேண்டிக்கோப்பா, அதுக்கப்புறம் உன்னை பகவான் வழி விடுவார்னு சொன்னால் எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வருஷம் இவன் மாலை போடுறதுக்குள்ளே அவனுக்கு சொந்த வீடு அமைகிறது. அவன் வீட்டில் வச்சு ஐயப்பன் பூஜை நடத்தி ஒரு 20 சாமிமார்கள் கூப்பிட்டு சாப்பாடு போடுற தன்மை வரும். அதனால் இதெல்லாம் எப்படி சார் நடக்கும்னு கேட்கக்கூடாது. நம்பிக்கையோட பகவான் இடத்துல நம்மளுடைய குறையை சொன்னால் அந்த குறைக்கான ரெமெடி என்னன்னு நமக்கு சொல்கிறதுக்கு நமக்கு திராணி இல்லை, அவருக்கு தெரியும், அவர் சரி பண்ணி தருவார். அதை தான் நான் நம்புகிறேன்.
மிக சிறப்பாக சொன்னீங்க. இனம் மதங்களை கடந்த ஒரு இறைவனாக தான் நம்ம வந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்கின்றோம். அப்படி எல்லா மதத்தினரும் சேர்ந்து தான் இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், எல்லோருமே விரும்பக்கூடிய ஒரு பொதுவான தெய்வமாக தான் சாஸ்தா விளங்குகின்றார். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு நிறைவாக உங்களுடைய வார்த்தை.
sabarimala yathirai அப்படிங்கிறது நம்மை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய யாத்திரை, நம்முடைய ஆத்மாவுடைய பயணம். அது வெறும் உடல் பயணம் இல்லை. அதனால் 10 மாத காலம் அடுத்தவர்களுக்காக அவன் என்ன நினச்சிருவானோ, அவன் என்ன பார்ப்பானோ, அவன் என்ன சொல்லுவானோங்கிறதுக்காக வாழுறோம். இந்த 2 மாத காலம் நமக்காக வாழக்கூடிய உண்மையான ஒரு வாழ்க்கை. அப்போது ஒரு மாலை கழுத்தில் விழுந்திருக்கு, அந்த மாலை கழுத்தில் விழுந்த உடனே நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மளை சாமின்னு கூப்பிடுறான். அந்த ஐயப்பனுக்கு ஒரு பிரதிநிதியாக நம்மளை பார்க்குறான். ஐயப்பனாகவே நம்மளை பார்த்து நம்மளை அந்த மரியாதையை கொடுக்குறான். அதை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் மாலை அணிந்திருக்கக்கூடிய ஐயப்பன்மார்கள் அத்தனை பேரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு விரதத்தில் சின்சியராக இருக்கோமோ அதுதான் அதில் முக்கியமான விஷயம். அதனால் மாலை பல பேர் நம்ம பார்க்குறோம், சொல்வதுக்கு வருத்தமாக இருந்தாலும் கூட மாலை அணிந்து கொண்டு புகைப்பிடிப்பது, மாலை அணிந்து கொண்டு மது அருந்துவது மாதிரியான வருத்தம் தரக்கூடிய பல செயல்களை நம்ம பார்க்குறோம். இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மாலை அணிந்திருக்கக்கூடிய அத்தனை ஐயப்பன்மார்களுக்கும் ஒரு அவரை பற்றிய தவறான ஒரு பிம்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரணம். ஏன்னா நம்ம மக்களுக்கு நாக்கில் நரம்பு இல்லையும் போமே, அது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நம்ம காரணம் ஆகிடக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் சபரிமலைக்கு மாலை போடணும், நம்மளால் கடைபிடிக்க முடியலையா ஐயப்பன் யாரையும் வற்புறுத்தி கூப்பிடல. அதனால் நம்ம மாலை அணிந்து இந்த மாதிரி அந்த அதோடைய பவித்திரத்தை நம்மளே கெடுக்க முடியாத செயல்களை செய்யாமல் இது எதுக்காக மாலை போட்டிருக்கோங்கிறத முதல்ல யோசிச்சு பார்க்கணும். நம்மை நாமே மேம்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை நாமே திருத்திக் கொள்வதற்கு. நான் எப்பயுமே சொல்லுவேன், மாலை போட்டுறதுனால ஒருத்தர் சாமி ஆகிட முடியாது. மிச்சவங்க நம்மளை சாமின்னு பார்க்குறானே ஒழிஞ்சு நம்ம சாமி ஆக முடியாது. மாலை போட்டிருக்கிறதுனால நம்ம முதல்ல நல்ல மனிதனாகும், நல்ல மனிதனாவதற்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்கு சபரிமலை யாத்திரை நமக்கு துணை செய்தாலே நம்ம அடுத்த படிநிலையை நோக்கி உயருவோம். 18 படியை கடந்து போகிறது அப்புறம் முதல்ல ஒரு படி ஏறுவோம். அதுக்கு ஒரு சபரிமலை யாத்திரை நமக்கு துணை நிற்கட்டும். இந்த வருஷம் மாலை போட்டிருக்கோம், ஒரு படி மேலே ஏறுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிப்போம். அதை பண்ணிட்டோம்னாலே ஒரு ஒரு வருஷமாக அப்புறம் ஏறலாம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays, South India's number one travel brand.